ஹாய் நானா சார் இப்போ நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் நான் இருக்கிறேன் நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ இந்த மாதிரி ராமதாஸ் அப்படிங்கிறவங்களோட வீடியோ நம்ம ரிலீஸ் பண்ணியிருப்போம் அந்த வீட்டோட என்ஜினியர் அவங்க வந்து இந்த வீடு கட்டினதை பற்றி அவங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுவாங்க நம்மளோட சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்துன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சொல்லுங்க வணக்கம் புதுக்கோட்டை மாவட்டம் திருமத்திலிருந்து இன்ஜினியர் மாரிமுத்து பேசுறேன் சார் ஆஹ் இப்ப நான் ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல காலேஜ் முடிச்சிட்டு சரிங்க இப்ப அப்டேட் இந்த தேதி வரலையும் என்னுடைய வேலை வந்து முழுக்க முழுக்க கட்டட வேலைகள் தான் ஓகேங்க சார் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல இந்த பணியை அனுபவத்துல பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இதுல இப்ப எனக்கு என்ன ஒரு அனுபவம் கிடைச்சது அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி நான் பார்த்த ஒர்க்கு போறேன் ஆஹ் செங்கல் ஒர்க்கு சரிங்க சார் ஹாலோ பிளாக்கு இந்த மாதிரி ஒர்க்கு எல்லாம் வச்சு நம்ம வீடு எல்லாம் நிறைய கட்டி குடுத்திருக்கிறேன் ஓகே ஓகே இப்ப புதுசா வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்டர்லாக்ல வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கும் ஏற்கனவே நம்ம செங்கல்ல வீடு கட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு சரிங்க சார் அப்படி என்ன நிறைய வித்தியாசம் நீங்க கேட்டீங்கன்னா நம்ம இப்போ ஒரு கோடி ரூபாய்க்கு மேல ஒரு வீட கட்டுறோம் இயற்கையா ஒரு இயற்கையான இடத்துல எப்படி நமக்கு ஒரு காற்று கூலிங்கான காத்து கிடைக்குது அந்த ஒரு சொகுச அணிவிக்கக்கூடிய ஒரே இடம் எதுனா இந்த இன்டர்லாக்ல கட்டினா மட்டும்தான் கிடைக்கும் அந்த ஒரு தன்மை கிடைக்குது என்ன காரணம்னா இந்த கல்லு வந்து என்னுடைய நண்பர் அறிமுகப்படுத்தி இந்த ஏன் நான் செங்கல்ல கட்டினான கேட்டதுக்கு அதெல்லாம் வேண்டாம் இடர்லாக்க வந்து கல்லு வந்து அது வேக வைக்காத கல்லு மண்ணிலே தயார் பண்றது அந்த கல்ல மண்ணில தயார் பண்ணா எப்படி நீங்க அந்த கல்ல வச்சு கட்டி நான் கேட்டதுக்கு அவரு நான் என் கட்டடத்தை ஆரம்பிக்கிறேன் நீங்க இன்ஜினியர் ஆயிருங்க நம்ம அந்த வீடை கட்டுவோம் அதுல நீங்க எல்லா அணுவும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாங்க அதே மாதிரிதான் அந்த அடிப்படையில இப்ப வீடு கட்டிருக்கிறோம் இப்ப பாத்தீங்கன்னா இந்த கட்டடத்துல வந்து கல் மட்டும்தான் காலம் வந்து அடைச்சிருக்கூச்சோ வெளிப்பூச்சிக்கெல்லாம் வேலையே கிடையாது சரிங்க சார் ஏன் உள்பூச்சி வெளிப்பூச்சி இல்ல அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய ஹீட்ட வெளியேற்றுறதுக்கு இந்த இன்டர்லாக் கல்லுக்கு மட்டும்தான் தன்மையே சார் ஓகேங்க சார் செங்கலுக்கோ காலப்புளாக்கோ கிடையாது சரிங்க அதெல்லாம் வச்சு கட்டி நான் வீட்டுல எல்லாம் நான் போய் நிறைய பாத்துருக்கேன் வீட்டுல குடி இருந்திருக்கிறோம் அந்த ஒரு வெக்க இருந்துகிட்டே இருக்கு அந்த வெக்கைய வெளியேத்தனம்னா ஃபேன் போடுறோம் ஃபேன் போட்டுமே இன்னும் அந்த வெக்கைய இருந்துகிட்டே இருக்க தவிர வெளியேற்ற முடியல அடுத்த கட்டம் வந்து ஏசி போடுறாங்க அது வந்து நம்ம செயற்கையா வாங்கி வச்சு பண்ணக்கூடிய வேலை சரிங்க சார் ஆனா இந்த என்டரலாக் வச்சு கட்டையில நீங்க ஃபேன் தேவையில்லை ஏசி தேவையில்லை காத்து ஓட்டம் நல்லா இருக்கு சூடுன்றது ஹீட்டுக்கே வேலை கிடையாது சரிங்க சார் அப்ப நம்ம அந்த கட்டடத்தை வந்து இந்த கட்டடம் கட்டுறதுக்கும் ஒரு செங்கல்ல வச்சு கட்டக்கூடிய கட்டியத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு சரிங்க சார் அதுல வந்து நமக்கு மெட்டீரியல் நிறைய தேவைப்படுது லேபர் நிறைய தேவைப்படுது ஆமா ஆமா இதுல அப்படி இல்ல இதுல வந்து மெட்டீரியல் ரொம்ப கம்மி சரிங்க சார் அதே மாதிரி லேப்பர் கம்மி இதுல என்னன்னா நம்ம கல்லு வச்ச அடுக்கையில ரொம்ப நிதானமா பொறுமையா இந்த வேலையை செஞ்சுட்டோம்னா ஆண்டாண்டு காலத்துக்கு இந்த வீட்டுல இயற்கையான வாழ்க்கையை வாழ முடியும் கண்டிப்பா கண்டிப்பா எந்த ஒரு நோய் நொடியெல்லாம் வராது ஆரோக்கியமா வாழலாம் இயற்கையான இயற்கையோட ஒன்றி வாழ்ற மாதிரி தான் இருக்கு இயற்கையோட இயற்கையா இருக்கலாம் இயற்கையோட இயற்கையா இருக்கு நம்ம எங்க எங்கயோ போறோம் ஊட்டி போறோம் கொடைக்கானல் போறோம் எங்கேயோ போறோம் அங்கெல்லாம் கிடைக்காத ஒரு சுகம் லைஃப் லாங் ஃபுல்லா நமக்கு பிறகு நம்முடைய தலைமுறைக்கு அந்த கட்டடம் வந்து பேர் சொல்லுவோம் சரி இருக்கலாம் ஆரோக்கியமா இருக்கலாம் பழங்காலத்துல நம்ம மண்ணு சுவர் கட்டி வாழ்ந்தாங்க மக்கள் ஆமா அதுல ஒரு குளிர்ச்சி நம்ம அனுபவிச்ச ஆளுங்க தான் எல்லாம் வயசு அந்த மாதிரி வயசு நமக்கு எல்லாத்துக்கும் இப்ப அதே வந்து ஒரு மறு வடிவம் பண்ணிருக்கிறாங்க மண் சுவரை வந்து கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடலுக்கு தகுந்த மாதிரி மண்ணா இல்லாம அதே மண்ண மண் கட்டியா மாத்தி மாத்தி அச்சா உருவெடுத்து அதே ஒரு ஷேப்பா கட்டி அந்த சேப்பா அந்த கல்ல தயார் பண்றதுனால இப்ப வீடு வச்சு கட்டையில அது ஒரு ஒழுங்கு ஷேப் கரெக்டா கிடைக்கும் ஓகே சார் ஓகே சார் சொல்லுங்க இந்த கல்ல நீங்க வந்து இந்த வீடு ஃபுல்லா நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க இப்ப இந்த கல்லு வந்து லோடு பேரிங்க்கு தாங்குமா அப்படிங்கறத பில்லர் இல்லாம கட்டுனா தாங்குமா அப்படிங்கறது என்னோட கேள்வி தாங்கும் ஏன்னா அப்பெல்லாம் நம்ம வெறும் மண் செவத்தால கட்டினா சார் மேல பனங்கை வச்சு அடிக்கி பண உலையால கட்டி இருக்கிறான் அது நிறைய வெயிட் அந்த வெயிட்டே சாதாரண மண் செவர் தாங்கையில இந்த மண்ணை வந்து அதை அச்சா தயார் பண்ணி நமக்கு ஒரு சேப்பு வடிவமா குடுக்கையில அந்த வடிவப்படி கரெக்டா நம்ம தூக்குக்கா வச்சு கட்டிட்டோம்னா நல்லா லோடு தாங்க ஓகே சார் ஓகே இதே இல்லாம அது மேலயே ஒரு ஒரு ப்ளோர் எடுக்கலாம் எடுக்கலாம் ஜி பிளஸ் 1 எடுத்து ஜி பிளஸ் 1 எடுத்துறலாம் சரிங்க சார் நீங்க பில்லர் போட்டு கட்டனீங்கனா சி பிளஸ் 5 ப்ளோர் எடுக்கலாம் சரிங்க சார் சரிங்க அதல எந்த மாற்று கருத்து ஓகே ஓகே நல்லா இருக்கு அப்ப பில்லர் போட்டு பண்றப்ப அந்த பஞ்சு ப்ளோருக்கான கம்பி அது கூட செக்சர் உள்ள பிரகாரம் பண்ணிக்கலாம் இன்னும் கூடறனால கம்பியோட தயாவ கூட்டிட்டா பண்ணிக்கலாம் அவ்வளவுதான் வேலை முடிஞ்சு போச்சு இதோட லைஃப் எவ்வளவு நாள் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க சார் இதோட லைஃப் அந்த காலத்துல மனசோட இருந்துச்சு பாருங்க ஆமா அந்த லைஃபுக்கு இது கொண்டு போகலாம் ஒண்ணு வரலாம் நான் எனக்கு இண்டிவிஜுவலா வீடு கட்டணும் விரும்புறேன் சரிங்க சார் இந்த கல்லெல்லாம் பார்த்துட்டு இந்த வீட லொக்கேஷன் எல்லாம் பாத்துட்டு இது இருக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர் ரொம்ப அழகா அற்புதமா இருக்கு சரிங்க சார் என்னுடைய நண்பர் தினேஷ் பாப்போட்டுக்கு போயிருந்தேன் கட்டியிருக்கிற வீடு அவ்வளவு அற்புதமா இருந்துச்சு சரிங்க சார் சரிங்க சார் அது மாதிரி நம்ம ஏன் இதை கட்டாம போட்டுட்டோம்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் முன்னாடியே கட்டி வருஷத்துக்கு வீடு கட்டிட்டேன் இனிமேல் மறுபடியும் இதை பார்த்தா பிறகு இன்னொரு வீடு கட்டுவோமாங்கிற சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கு ஒரு ஆசை ஆசை வருது அவசியம் என்னுடைய லைஃபுக்குல நான் இது மாதிரி ஒரு வீடு ஒன்னு கட்டி அதுல இருந்தே ஆகணும் கட்டணும் இந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டணும் சரிங்க சார் சரிங்க சார் நம்ம எத்தனை கோடி செலவு பண்ணி இவ்வளவு ஆர்டிக் மாடல் போட்டு நம்ம கட்டினாலும் இந்த வீட்ல இருக்கக்கூடிய ஒரு சுகம் சுகம் சரிங்க சார் இயற்கை சுகம் எந்த வீட்லயும் கிடைக்காது ஓகேங்க சார் ஓகேங்க சார் சார் இப்ப வந்து நம்ம ராமதாஸ் அவங்களோட வீடை வந்து நீங்க கட்டிட்டோம் பதில அப்ப வந்து அடுத்தடுத்து வந்து இந்த மாதிரி வீடுகள் யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து கட்டி தர்ற அபிப்பிராயம் உங்களுக்கு இருக்குங்களா கண்டிப்பா நான் ஒரு சேவைய எடுத்து கட்டி குடுக்கலாம்னு நினைக்கிறேன் சரிங்க சரிங்க ஏன்னா ஒரு இயற்கையான சூழல்ல உருவாகக்கூடிய ஒரு வீடு சரிங்க இது அவசியம் இத முன் வச்சு நம்ம கொண்டு போகணும் ஓகே ஓகேங்க தமிழ்நாட்டுல எங்க இந்த ப்ராஜெக்ட் கொடுத்தாலும் நான் செஞ்சு கொடுக்கறதுக்கு தயாரா தயாராரு கண்டிப்பா வந்து முழு ஊருக்கு அதாவது கல்லு வச்சு பாயிண்டிங் பண்ணி இந்த பில்லர் எல்லாம் போட்டு அந்த வரலையும் பண்ணி கொடுக்க ஓகே ஓகேங்க பாத்தீங்கன்னா இப்ப அறந்தாங்கியில் வந்து ஃபர்கான் ரெடி ஆயிருக்காரு கும்பகோணத்தில் வந்து மன்சூர் ரெடி ஆயிருக்காரு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் வந்து நம்ம மாரிமுத்து சார் வந்து ரெடி ஆகியிருக்காங்க இந்த மாதிரி உங்களை மாதிரிங்க சார் எல்லா மாவட்டங்கள்லேயும் எனக்கு வந்து இன்ஜினியர்கள் வந்து தேவைப்படுறாங்க என்ன கல் கொடுத்தா இதுதானே தானே கேட்குறாங்க அடுத்த கேள்வி ஃபுல் ஒர்க்கு செஞ்சு கொடுக்க ஆள் இருக்கான்னு கேட்குறாங்க அப்போ அதுலேயும் நான் பார்த்த இன்ஜினியர் நான் வந்து நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன் ஏன்னா அளவுக்கு நான் சர்வீஸ் பண்ணிருக்கேன் சார் அதில் வந்து ஒரு பார்த்த உடனேயே அவர் ஒரு வீட்டுக்காரர் மாதிரி முன்னாடி வீடியோவில் பேசிட்டு இருக்க சொன்னாருங்க அந்த வீடு கட்டுற வரைக்கும் அது ஏன் ஊடுதான்னு சொல்லி சொன்னாருங்க அந்த மாதிரியும் ரெண்டாவது வந்து கொஞ்சம் கூட இந்த என்ன சொல்கிறது பார்த்தோன்னா பட்டுன்னு பழகணும்னு தோணும்ல அது வந்து இவர்கிட்ட எனக்கு தோணிச்சு ஒரு அந்யோனியமாக இப்போ இப்போ தான் பார்த்தேன் ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக வந்து பழகுறாங்க தேவைப்படுறவங்க இவரோட நம்பர் வந்து நான் உங்கள் நம்பரை டிஸ்கிரிப்ஷன் தரேங்க சார் தேவைப்படுறவங்க இவரை வந்து தொடர்பு கொள்ளுங்க வீடு வந்து ஃபுல் ஒர்க் செஞ்சு தருவாரு ஓகே சார் கண்டிப்பா இது வந்து நம்ம வீடியோவுக்காக சொல்லுல இத ஒரு சேவையா செய்யணும் சேவை ஏன்னு கேட்டீங்கன்னா இயற்கையான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரே கட்டணம் எதுனா அது இன்டர்லாக்ல கட்டக்கூடிய மட்டும் தான் சார் ஓகே சார் அதனால இந்த கட்டடத்தை கட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு அதிகமான எண்ணங்கள் இருக்கு இது எப்ப அடுத்து கிடைக்கும் எந்த யாரு வாய்ப்பு கொடுப்பான்னு ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கிறேன் சரிங்க சார் கொடுத்து நான் எனக்கு வந்து அதுல இன்கம்லாம் கிடையாது சேவையா செய்யணும் இதை ஏன்னா இன்றையுள்ள காலகட்டத்தில் நம்ம இதை சேவையாக கொண்டு போனாத மக்களை ஓரளவாவது நோய் இருந்து காப்பாற்றி ஒரு இயற்கை சூழ்நிலையை கொண்டு வரலாம் கண்டிப்பாக சார் இவ்வளோ தூரம் சொன்னதால நானே வந்து ஒரு ஆர்டர் வந்து நான் வாங்கி கொடுத்துட்றேங்க சார் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஆர்டர் என்னோடதா கூட இருக்க வாய்ப்பு இருக்குங்க இந்த திருமயம் புதுக்கோட்டை இருந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் ஒர்க்கு நான் கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுறேங்க சார் அதை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரியப்படுத்திக்கிறேன் அடுத்த வீடியோவில் அவரே சொல்லுவார் நான் ஒர்க்கு கொடுத்தது சரிங்களா அந்த வீடு ஃபினிஷிங் வீடியோ வர்றதுக்குள்ள ஒரு வீடு வந்து நான் ரெடி பண்ணி தரேன் சார் நம்ம இதோட முடிச்சுக்கலாங்களா சார் மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம் நன்றி